ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மகாநதியில் இன்றைக்கி என்ன ஹைலைட் பார்க்கலாமா? இங்கே காவேரியோட வீட்டில் வந்து கங்கா குட்டி தங்கச்செல்லாம் உட்காந்து பேசினே இருக்கும் போது அங்கே காவேரி வந்து அப்படியே யோசிச்சுனே இருக்குது. இதை கவனிக்காத கங்காவும் குட்டி தங்கச்சும் வந்து விளையாடினே இருக்கிற டைமில், போக்கா நீ ஐம்புண்டி ஆட்டம்லாம் ஆடுற, கங்காக்கா போங்கக்கா நான் வரல போக்கான்னும் போது காவேரி அக்கா ஏன் நம்ம கூட கலந்துக்கே மாட்றாங்க அன்னும் போது, சரி நீ போடா நான் அக்கா கிட்ட பேசிட்டு வரேன்னும் போது அப்போது காவேரியை பார்த்துட்டு கங்கா வந்து கேட்கும்மா, என்னதாண்டி ஆச்சு உனக்கு, ஏன்டி இப்படி மூட் அவுட்டாகவே உட்காந்து இருக்கிற? நம்ம ஒன்றும் இல்லைக்கா. நம்மது இல்லை இல்லை நீ என்னவோ என்கிட்ட நீ மறைக்கிற, அது உன் முகத்துலேயே தெரியுது, சொல்லு காவேரி என்ன அடி என்னும் போது, அதெல்லாம் ஒன்றும் இல்லைக்கா போது, இல்லை இல்லை நீ அம்மா ஏதாவது சொன்னாங்களா, பாட்டி ஏதாவது சொன்னாங்களா காவேரின்னு. அக்கா என்கிட்ட ஒன்றும் இல்லைக்கா, நான் ஏங்க்கா உங்ககிட்ட மறைக்க போகிறேன், எது நடந்தாலும் உங்ககிட்ட தானக்கா நான் ஃபஸ்ட்டு சொல்லுவேன், ஏங்க்கா நீங்களும் அம்மா சந்தேகப்படுற மாதிரி நீங்களும் என்னை சந்தேகப்பட்டு என் மனசை கஷ்டப்படுத்தாதீங்க கங்கா அக்கான்னு காவேரி கோவமாகவே பேச.